தவறான சிகிச்சையால் வாலிபர் உயிரிழந்ததாக கூறி கோவையில் தனியார் மருத்துவமனை முன்பாக உறவினர்கள் போராட்டம் மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை சித்தாபுதூர் பகுதியைச் சேர்ந்த வாலிபர் பிரதீப் குமார் நேற்று அதிகாலையில் நெஞ்சுவலி காரணமாக அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர் ஊசி செலுத்திய சிறிது நேரத்தில் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் மருத்துவரின் கவனக்குறைவு காரணமாகவே பிரதீப் குமார் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் மருத்துவமனை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதீப் குமாரின் உயிரிழப்பிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கட்சியினரும் தனியார் மருத்துவமனை முன்பாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இருப்பினும் பிரதீப்பின் மரணம் குறித்து உண்மை காரணத்தை கண்டறிய சென்னை மருத்துவர்கள் தலைமையிலான குழு பிரேத பரிசோதனையில் ஈடுபட வேண்டும் என பெற்றோர் தரப்பில் அரசு மருத்துவமனைக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் பிரேத பரிசோதனைக்கு சென்னை மருத்துவர்கள் வரும் வரை போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் அறிவித்துள்ளனர்.
ஏதோ ரோட்டில் போகிறவன் வந்து படுத்துக்கிறான், ஏதோ பெரிய நல்ல வசதியான காரில் போயிருந்தால் டாக்டர் வந்திருப்பாங்க. சரி, நாங்கள் சாதாரணமாக இப்படி தான் போனால் பிச்சைக்காரமாக இருக்குது, இப்படி போனால் டாக்டர் எப்படி வருவாங்க? அது போன அசால்ட்டாக பண்ணுது. அவன் இரமா வர்றேன்ட்டு அரை முக்கால் மணி நேரம் கழிச்சு வந்து என்னம்மா என்னை தூங்க கூட மாட்டியா அப்படின்னு டாக்டர் கேட்குறான் அந்த நர்ஸுக்கிட்ட. அவன் தூக்கம்தான் மெயின். நல்லா இருக்கிறது வந்து பணம் நல்லா இருந்தாலும் பணத்துக்காக வருவான். நாங்கள் இந்த மாதிரி ஆளுக்கு வருவான் அவன். இவன் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கிட்டானு தான் 5, 6 மணிக்கு வெளியே போயிட்டு எல்லாத்துக்கிட்ட பணத்தை களைஞ்சி போட்டு பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்தேன். பையன் செத்து போயிட்டான்.